சின்ன கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சாதாரண கண்டுபிடிப்பாக இருந்தாலும் கூட அது வந்து ஒரு மனிதனுடைய ஹார்ட்டை ஒரு அரை மணி நேரம் ஆட வைத்துக் கொண்டிருக்கும் என்று சொன்னால் அசை வைத்துக் கொண்டிருக்கும் என்று சொன்னால் உலகத்தில் முதல் நோப தான் கொடுத்து ஒரு ஒரு அரை மணி நேரம் அவனை கொஞ்சம் வைக்கலாம் ஹாட்டை எடுத்தீங்க வைக்கலாம் என்று என்ன நடக்கும் அவனுக்கு தான் என்ன செய்வான் கொடுத்து கொண்டிருப்பேன் என்ன காரணம் மனிதனுடைய மனோநிலை அந்த உயிர மனிதருக்கு பிற்படுத்தலாமா உட்படுத்தலாமா இதுதான் மனிதனுடைய உணர்வில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அன்புள்ள சகோதரர்களே இது ஒரு பகுதி இன்னொரு பகுதியில் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் மனிதனுடைய நான் சொன்னேன்ன வாழ்க்கையை இருக்குது அவனால் தவிர்க்க முடியும் ஆனால் அவனுடைய அந்த வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிரந்தரமாக வாழப்போகின்ற தோற்றம் இருப்பதை நான் உங்களுக்கு சொன்னேன் சம்பாத்தியத்திலும் தான் எல்லா விஷயத்திலும் தான் அந்த மாதிரியான ஒரு மனோநிலை என்ன செய்கிறது இருந்து கொண்டே இருக்கிறது எப்பொழுதும் போதாது என்கின்ற தன்மை மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அதை வந்து மனிதன் கட்டுப்படுத்த என்ன நினைத்தாலும் என்ன அவனால் கட்டுப்படுத்த முடிவதில்லை என்பதை நாம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரி தான் இதனாலதான் அல்லாஹுத்தாலா அதாவது நாங்கள் தான் உங்களுக்கு மத்தியில் மரணத்தை எழுதினோம் ஒரு நாளும் யாரும் எம்மை தோற்கடிக்க முடியாதுன்னு என்று சொல்லிக் சொல்லி காட்டுகிறான் அன்புள்ள சகோதரர்களே அதாவது இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய அட்டகாசங்களை பண்ணிவிட்டாலும் நான் தான் இனி இல்லவன் இல்லை என்று வாழ்ந்து விட்டாலும் எல்லோரும் மண்ணோடு மண்ணாகி போய் விடுவார் ஒரு செய்தி ஒரு ஒரு படிப்பினைக்காக ஒரு செய்தி ஒரு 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 அதாவது ஒரு ஒரு ஞானி மக்களுக்கு உணர்த்துவதற்காக என்ன செய்கிறார் கொஞ்சம் மக்கள் நீக்கிற இடத்துல அவர் என்ன செய்கிறார் ஒரு இத்துப்போன அல்லது எனது மண்ணோடு மண்ணாகி போன ஒரு கபிரஸ்தானம் அப்படியே உடஞ்சி அந்த மாதிரி ஒழுங்காக இல்லாத ஒரு கபரிஸ்தானத்துக்கு போகிறார் போய் என்ன என்று சொன்னால் அந்த மண்ணெல்லாம் அப்படி என்ன செய்கிறாரு செதறிக்கிற மண்ணெல்லாம் அப்படியே கையால் கிண்டி கிண்டிக்கிறாரு அப்போ அங்குள்ள ஒரு ஒரு மனிதர் கேட்குறது ஏன் இந்த வேலை சரிங்கன்னு கேட்டார் இல்லை இதில் பணக்காரனுடைய ஏழையுடைய எலும்புக்கும் வித்தியாசம் தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் என்ன செஞ்சார் சொன்னார் என்ற செய்தியை நம்ம அதில் பார்க்குறோம் என்ன சொல்ல வராருன்னு சொன்னால் இறுதி நிலை என்ன ஒன்றுமே இல்லாத மண்ணாக மண்ணாகி போகின்ற ஒரு நிலை என்பதை மனிதன் கண்கூடாக தெரிந்து வைத்திருக்கிறான் புரிந்து வைத்திருக்கிறான் அன்புள்ள சகோதரர்களே நாலாவது அம்சம் மரணம் என்றால் என்ன என்பதையும் இஸ்லாமியங்களுக்கு அழகாக சொல்லிவிட்டு வருது நான் இதை வந்து சயின்டிஃபிக்கலாக அவங்கள்ட்ட பேசல மரணம் என்றால் என்ன என்பதே ஒரு பெரிய ஒரு செக்ஷன் விளங்கிட்டா ஹார்ட் நிற்கிறதா மூளை நிற்கிறதா விளங்கிட்டா ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒன்றுமே அப்படி அசையாமல் நிற்கிறேன் அவன் அதுக்கு மரணமா எது மரணம் இது இது ஒரு சைட்டு அதை நான் பேசல மரணம் என்பதை அல்லாஹு என்ன செய்யறான் அழகான முறையில் மரணம் என்பதை விளங்கப்படுத்துகிறான் அழகான முறையில் மரணம் என்பதை விளங்கப்படுத்து மரணம் என்றால் என்ன அன்புள்ள சகோதரர்களை சுபஹானல்லாஹ் அற்புதமாக இருக்குது இவ்வளோ பெரிய ஒரு இன்பமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையுடைய மரணம் என்கின்ற பகுதியை நினைத்தால் அற்புதத்திலும் ஒரு அற்புதம் சின்ன ஒரு இடத்துல தான் சிறிய ஒரு இடம் சாதாரணமாக சின்ன விஷயத்தில் ஆரம்பிக்கிறேன்னு நம்ம சாப்பிடுகிறோம் சாப்பிடுகிற நேரத்தில் நமது உடம்பை நோக்கி போகக்கூடிய இரண்டு குழாய்கள் அந்த இரண்டு குழாய்களுக்கும் ஒரே கவர் தான் இரண்டு குழாய்க்கும் ஒரே கவர் தான் ஒன்று உணவுக்கு நீங்கள் மூச்சு எடுக்கக்கூடிய என்ன செஞ்சு அந்த கவர் உணவு செக்ஷனை அடைச்சிடும் உணவு போக்களை என்ன செஞ்சிடும் மூச்சு செக்ஸ் அடைச்சிடும் அடைச்சிரு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு துளி நூற்றில் ஒரு பகுதி ஒரு துளி ஒரு ஒரு சோற்றுமணியே சோற்று மணியே உள்ளுக்க போகாது நம்ம பொறையேறன்னு சொல்கிறோம் தானே அது வந்து ஒண்டு போகாது அது நூற்றில் ஒரு துண்டு என்ன செஞ்சிடும் அங்கே போச்சு சொன்னால் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது மரணம் தான் காற்று பகுதிக்குள் இந்த சாப்பாடு போச்சுங்களே அதுக்கு பின்னால அதை கிளீன் பண்ணத்துக்குரிய அதை ஃப்ரெஷ் பண்ணத்துக்குரிய எந்த விதமான ஆற்றலும் உடம்புக்கு இல்லை அல்ல இயற்கையாக கொண்டு வச்சுக்கிறான் தட்டி அந்த செக்ஷனை காத்தின் மூலம் கிளியர் பண்ணி பொறையேற ஒரு பகுதி இருக்குது அட்டிச்சிடும் அது வந்து நாங்கள செய்யறதில்லை அது உடம்பாக எலர்ட் பண்ணி என்ன செஞ்சிடும் செய்து வெளியே எடுத்துரும் மரணிக்கணும்னு அல்லாஹ் நினச்சாண்டா அதை விட்டுட்டா சரி அவ்வளோதான் அந்த ஒரு துளிதான் அந்த ஒரு பகுதி அல்லா விட்டு விட்டான் என்றால் போதுமான நிறைய பேருக்கு தெரியும் ஒரு அதை அவருடைய அளவு கூடுதலாக நம்ம அப்படி நடந்துரு பண்ணுவீங்களே அது மீண்டு வரதுக்கு எவ்வளோ டைம் போகும் அதுலேருந்து மீண்டு வருவதற்கு என்னமோ ஒரு டைம் போகும் இதை விட்டுட்டு என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா யாரோ நினைக்கிறாங்களா யாரோ நினைக்கிறாங்கடா யாரோ நினைக்கிறேன்னு யாரோ மறக்க போகிறாங்க யாரோ என்ன மறக்க போகிறாங்கன்ட்டு அர்த்தம் யாரோ நினைக்கிறாங்கன்னு என்ன செய்கிறாங்க அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க அது மரணம் விளங்கிட்ட மரணத்துக்குரிய ஒரு இடம்தான் நான் அது இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொள்ளணும் தும்மி தான் ஏன் அலஹம்துல்லா சொல்கிறோன்னு சொன்னால் மனிதனோட எல்லா விதமான இதுவும் டிஸ்கனெக்ட் ஆகி என்ன செய்து கனெக்ட் ஆகிற அலகம்துல்லான்னு சொல்றேன் அப்ப புறையறதுக்கு அழகா வந்திருக்கணுமே இதான் விளக்கமாக இருந்தால் இதான் விளக்கமாக இருந்தால் இந்த மாதிரி புறையேறுவதற்கு அழகா வந்திருக்கணும் இபாத ஒரு சப்ஜெக்ட் வந்தால் என்ன செய்யணும் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு போனோம் அகமதுல்ல ஏன்னா அஞ்சாறு அலகம்துல்லாக்கு அஞ்சாறு தும்மலுக்கு அலகதுல்லா சொல்ல வேண்டி வரும் மூணுக்கு பிறகு சொல்ல வேணாட்டாங்க வானாட்டா மூணு தும்மலுக்கு பிறகு நோய் சொல்ல சொல்லவானான்னு சொன்னாங்க எனவே விளக்கம் சொல்கிற நேரத்தில் என்ன செய்யணும் கொஞ்சம் மத்ததான் என்ன செய்யணும் யோசித்து சொல்ல வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களை இன்னும் சொல்லி பாருங்கள் மனிதனுடைய முழு ஆற்றலையும் மனிதனுடைய அதாவது முழு அம்சத்தை மூச்சுடைய இந்த மனிதனுடைய உயிர் என்கின்ற அம்சத்தை எதுல அல்லாஹு வைத்திருக்கிறான் காற்று என்கிற அம்சத்தை மனிதன் எடுக்கக்கூடிய காற்றில் வைத்திருக்கிறான் மூச்சு எடுக்கிறோமே இதில் வைத்திருக்கிறான் உயிர் வாழ்கிறோம் என்ன செய்கிறோம் உயிர் வாழ்கிறோம் இதை யாரு நினைக்காத மாதிரி அல்லா வச்சுக்கிறான் நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களோட இதை நினைக்கிறத மட்டும் பேசணும் வைங்களே உடம்பு தாங்காது இதை மட்டும் இது எப்படி காத்து போகுது தான் நம்ம என்ற பகுதி ஏன்னா மூச்சில் மட்டும் உங்களுக்கு குறித்து மூச்சை மட்டும் பேசிக்கின்றதுன்னு வைங்களே ஒரு ஐந்து நிமிடம் ஒரு பத்து நிமிடம் மனிதனுக்கு வந்து என்ன செய்யணும்னா மூச்சு எடுத்து பார்க்குற ஒரு உணர்வு உண்டு அந்த நேரத்தில் எப்படி வரும் ஒன்று கொஞ்சம் எழுத்து விட்டுக் கொள்வாங்க ஏன் அதை உணர்த்தினால் அதை உணர்த்தினா நான் அந்த மூச்சை பற்றியே உங்களுக்கு கொஞ்சம் நேரம் பேசுகிறேன்னு வைங்களே அதை உங்களுக்கு நான் தொடர்ந்து உணர்த்தினேன் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யும் அந்த உணர்வு ஆனால் நம்ம அதை மறந்துட்டோம் அந்த பகுதியை நம்மளுக்கு உலகத்தில் செய்கிற மிக முக்கியமான வேலை என்ன மூச்செடுத்தல் எடுத்தல்லை அதுக்குன்னு நம்ம எந்த கவனமும் கொடுக்கறதில்லை ஆனால் ஒரு முறை காலையில் ஆறு மணிக்கு எழும்பி அறுபது முறை மூச்செடுத்தால் தான் உயிர் வாழ முடியும் என்று ஒரு ஓடல் அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சிருந்தான் வைங்களே யாரும் இன்றைக்கு தூக்கத்தை மறந்துருப்பாங்களா மறந்தே இக்க மாட்டாங்க ஏன் அன்றைக்கு மௌத்து அதில் தான் இருக்குது அதனால் எழும்பி முதல் வேலை என்ன அறுபது முறை மூச்சு விடுறது தான் அல்லாஹ் அப்படி வைக்கல ஹதீஸில் வருது ரசூலுல்லா இஸ்லாம் சொன்னார்கள் சொர்க்கத்திலே மனிதர்கள் வந்து தஸ்பி செய்வார்கள் சுபஹான் அல்லா அல்லாஹ் அல்லாஹூ அக்பர் போட்ட தஸ்பீகளை எல்லாம் என்ன செய்வார்கள் சொல்வார்கள் எப்படி சொல்லுவார்கள் தெரியுமா யுல் ஹமூன தஸ்பீஹ கமா உல் ஹிமு அன் நஃபஸ் எப்படி அவர்களுக்கு மூச்சு எடுப்பது என்பது அல்லாஹூத்தால இயற்கையாக வழங்கி இருக்கிறானோ அதுபோன்று தஸ்மி செய்து கொண்டிருப்பார்கள் அதுபோன்று என்ன செய்வார்கள் தஸ்மி செய்வார்கள் என்ன இந்த எப்படி இயற்கையாக இருக்குது நம்ம நினைச்சு செய்யறோமா அது மாதிரி தஸ்மி அவர் செய்வார் சொர்க்கத்தில் ஒப்பிட்டு சுழ்சல்ல என்ன செய்கிறார்கள் சொல்லுகின்றார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பிரதானமான அம்சங்கள்ல ஒன்று இந்த மூச்சு எடுத்தல் இந்த மூச்சு எடுத்தல் என்கின்ற அம்சம் இது மிக முக்கியமான அம்சங்கள் உண்டு எனவே அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு இந்த மூச்சு அதாவது மூச்சு என்கின்ற இந்த அம்சம் மிக முக்கியமான ஒரு இடம் மரணம் என்கின்ற அம்சம் அதுல தான் தங்கி இருக்கிறது அது அடைத்தா நம்மளுக்கு என்ன செஞ்சிடும் அது மரணம் அதை என்று அர்த்தம் அன்புள்ள இவ்வளவு இலகுவான ஒரு பகுதியில் அல்லாஹ் ரபுல்லாலும் இந்த மரணத்தை வைத்திருக்கிறான் இவ்வளவு இலகுவான பகுதியில் ஆனா மனிதனுடைய செயல்பாடுகள் அகங்காரங்கள் சொத்து சம்பாதிக்கிற முறைமைகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு அகங்கார தோற்றம் என்ன செய்து மனிதனுக்கு விளங்குது ஆனால் மூச்சு என்பது சின்ன ஒரு இடத்துல என்ன செய்து இருந்து கொண்டிருக்கிறது அன்புள்ள சகோதரர்களே இன்னொரு நீங்க நினைத்து பாருங்கள்

அவருடைய சந்திப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரும்புவான் அல்லாவுடைய சந்திப்பை விரும்ப வேண்டும் யார் அல்லாவுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் ரபுல் அலமீன் வெறுப்பான் யார் அல்லாவுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விரும்புவான் யார் அல்லாவுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமின் வெறுப்பான் இப்ப இந்த இடத்துல அல்லாவுடைய சந்திப்பை நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்டான்னு சொன்னா நம்ம என்ன அல்லாவுடைய சந்திப்பு நாங்கள் விரும்பாமலே வைக்கிறோம் சரி அல்லாஹவுடைய சந்திப்பை விரும்பனும் ஆகிருந்தால் நாங்களாம் மௌத்தாகி ஆகணும் மௌத்தாகர் அடியான்னு கேட்டால் மௌத்து கொஞ்சம் என்ன செய்யணும் கொஞ்சம் ஒரு டைம் போன உடவு தான் அப்போ அல்லாஹுடைய சந்திப்பை விரும்புகின்றவன் அந்த விரும்புவதற்கு என்னெல்லாம் வழிமுறைகள் தேவையோ அத்தனை செய்யணுமா இல்லையா மன் அஹப் அலே கா அல்லாஹி ஹஃப் அல்லாஹ் உலகா ஹவா மன் கரைஹலே க அல்லாஹி கரை அல்லாஹ் உலே கா அல்லாவுடைய சந்திப்பை விரும்புகின்றவன் என்ன செய்யணும் அந்த சந்திப்புக்கான எல்லா வழியையும் செய்யணும் அது நபித்தோழர்கள் விளங்கி வைத்திருந்தார்கள் விளங்கி வைத்திருந்ததனால் ரசூலுல்லா இஸ்லல் அதை நபித்தோட விளங்கி வச்சிருந்தாங்க விளங்கி வைத்திருந்ததுனால ஒரு சீன் சொன்னாங்க அல்லாஹ்வின் தூதரே அவங்க ஒரே நம்ம அல்லா இப்போ நம்ம சொன்னோமே அல்லாவோட சந்திப்பு நம்ம விரும்புகிறோம் அப்படி சொல்லலை மமா மின்னா இல்லா அஹதுன் வஹூ எக்ரஹுல் மவுத் அல்லாஹ்வின் தூதரே எங்களில் உள்ள எல்லோரும் மரணத்தை வெறுப்பவர்கள் தானே அப்படின்னு சொன்னார் எங்களில் உள்ள எல்லோரும் மரணத்தை வெறுப்பவர்கள் தானே என ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலி வல்லம் உடத்திலே பதில் சொன்னார்கள் உடனே ரசூல் சல்லா சொன்னார்கள் லைச கமா தபுன இல்லை நீங்கள் சொல்லுவது போன்றல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதில் நான் சொல்வது எதை தெரியுமா என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வதாலிக இதா ஷஹஸல் பஸர் வதாலிக இதா ஷஹஸல் பஸர் வஹஷ்ரஜ ஸத்ர் வக்ஷஅர் அல் ஜில்த் வதஷன்னஜத் அல் அஸாபி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அது உங்கள் கண்கள் உருள ஆரம்பிக்கின்ற நேரம் உங்கள் இதயம் செம்பு பாத்திரம் கொதிப்பது போன்று படபடக்கின்ற நேரம் உங்கள் கால்களும் கைகளும் ஒன்றோடொன்று பின்னிக்கொள்கின்ற நேரம் உங்களது கால் உங்களது மயிர்கள் சிலிர்க்கின்ற நேரம் இந்த நேரத்தில் யார் அல்லாவுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் ரபுல் அலமின் விரும்புவான் யார் அல்லாவுடைய சந்திப்பை இந்த நேரத்தில் வெறுக்கிறாரோ அவரது சந்திப்பை அல்லாஹ் தலா விருப்பான் நம்ம வந்து உறங்கி கொண்டிருக்கிறோம் திடீரென நம்மளுக்கு மரண உணர்வு வருகிறது கால் காலோடு பின்னி மரணம் மரண உணர்வு வந்தால் இதான் மரணம் விடு விளங்குகிறோம் நம்ம மரணத்தில் இருக்கிறோம் என்பது விளங்குகிறது நமது உடல் எல்லாம் மயிர்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறது கடைசி நிலையை அடைந்து கொண்டிருக்கிறோம் என்று வந்தால் எந்த வகையில் நம்ம கைய கூட அசைக்க இயலாது பக்கத்தில் மனைவியரிப்பான் குழந்தைகள் இருப்பார்கள் நான் மூத்தாக போகிறேன் என்று சொல்வதற்குரிய எந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்காது கையை கூட உங்களுக்கு என்ன செய்ய முடியாது அசைக்க முடியாது முகத்தை ஒரு பக்கம் திருப்பி அழுது நான் பெரிய போகிறேன் என்று சொல்வதற்கான எந்த வழிமுறையும் என்ன செய்யாது மரணம் என்று வந்து அப்படித்தான் அவர்கள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருப்பார்கள் குழந்தைகள் நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கும் இந்த மாதிரி ஒரு மனோ நிலையில் அவர்களுடைய எதிர்காலம் என்ன என்று உங்களுக்கு தெரியாத ஒரு மனோநிலையில் உயிர் போக போகிறது அந்த நேரத்தில் ஒமன் அல்லாவுடைய சந்திப்பை யார் விரும்புகிறாரோ அஹப் அல்லாஹு அவரை சந்திப்பை அல்லாஹு விரும்புவான் ஒமன் கரீ கா அல்லா யார் அல்லாவுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அல்லாஹு தால கரிகல்லா அவளுக்காக அவருடைய சந்திப்பை விருப்பான் நூற்றுக்கு எண்பது எழுபது சதவீதமான அவருடைய நிலை என்ன அந்த நிலையில் இல்லை இன்ஷா அல்லா நம்ம தயாராக வேணும் அடுத்த கிழமை நினைச்சிட்டு இருப்போம் இந்த நாள் இன்றைய இரவு நான் தயாரானு கேட்டால் நிறைய பேர் என்ன அந்த மனோநிலையில் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு உண்மை அன்புள்ள சகோதரர்களை ரசூல்லாய் சலல்லா அலி வசலம் அவர்கள் இதில் மரணம் எப்படி இருக்கும் என்பதை ரசூல் சலா செய்கிறாங்க அழகான முறையில் அப்படியே விளக்கப்படுத்தி காட்டுகிறார்கள் இப்போ மரணம் என்பது அந்த நிமிடத்தில் வந்தால் அல்லாவை விரும்பக்கூடிய மனோநிலை நாங்கள் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக்ராத்திலே இருக்கின்ற நேரம் பற்றி வரக்கூடிய செய்தி எப்படி வருது நம்ம கேட்டிருக்கிறோம் ரசூல் சல்லாம் சக்ராத்துடைய வருத்தம் தாங்க முடியாமல் அந்த வேதனை தாங்க முடியாமல் நபி அவர்கள் என்ன செய்வார்கள் தண்ணீரை எப்படி முகத்தில் என்ன செய்வார்கள் ஊட்டிக் கொள்வார்கள் இன்னலில் மௌத்தில சக்கராத் மௌத்துக்கு சக்கராத் என்கின்ற ஒரு வேதனை உண்டு என்று ரசூல் செல்லார் என்ன செய்வார்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் இன்னலில் மௌத்தில சக்கராத் மௌத்துக்கு சக்கராத்துடைய வேதனை உண்டு ஆயிஷா ரதி அல்லா அவர்கள் நபிகளாக அல்லாவுக்கு மிக நெருக்கமான ஒரு மனிதர் படுகின்ற வேதனையை பார்த்து அவங்களுக்கு ஒரு வைராக்கியமான ஒரு சிந்தனை வந்தது என்ன சொன்னார்கள் தெரியுமா நபி அவர்களுக்கே சக்கராத்தில் விதிவிலக்கு இல்லாத பொழுது இந்த உலகத்தில் யாரும் விதிவிலக்கு அடைக்கப்படுவதை நான் விரும்பவில்லை என்ன நபி அவர்களுக்கு சக்கராத்துடைய வேதனை என்பதை தவிர்க்க முடியாது என்கின்ற பொழுது இந்த உலகத்தில் யாருக்கும் விதிவிலக்கு வழங்கப்படுவதை நான் விரும்பவில்லை அன்புள்ள சகோதரர்களே சக்கராத்துடைய மனோநிலையை அல்லாஹால இன்னொரு வழங்கப்படுத்தி காட்டுகிறான் சூரத்தில் மறுமை நாளை பற்றி அல்லாஹால சொல்லி வருகிற நேரத்தில் மறுமையுடைய அந்த சத்தம் எப்படி இருக்கும் அல்லாத்தாலா சொல்றா தரநாச சுகாரா சுகாரா மக்களை நீங்கள் போதையில் காணுவீர்கள் அவர்கள் போதையில் இல்லை என்று அல்ல சொல்றாரு சக்கராத் அதெல்லாம் என்ன சக்கர் இதெல்லாம் என்ன போதையோடு சம்பந்தப்பட்டது அவர்கள் போதையில் போதையாக காணுவீர்கள் காரணம் அவ்வளவு ஒரு பயங்கரமான சூழலாக இருக்கும் பயங்கரமான சூழலில் தான் இந்த சக்கராத் என்ற சூழ்நிலை செய்து யூஸ் பண்ணப்படுது எதுவுமே மறந்து போயிடும் இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் யார் அல்லாவுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவர் அல்லாவுடைய சந்தி